இன்றைய IPL போட்டியில் பெங்களூர் அணி சென்னை அணியை வீழ்த்தி பிரம்மாண்ட வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லுமா என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருந்து வருகிறார்கள். IPL தொடரின் 68வது போட்டியாக இன்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் 7:30 மணி அளவில் பெங்களூரில் உள்ள சின்னசாமி மைதானத்தில் மோதுகிறது. இந்த போட்டி IPL தொடரில் இதுவரை காணாத ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கொண்ட போட்டியாக நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் 18 ரன்கள் வித்தியாசத்திலோ அல்லது 18.1 ஓவர் அளவிலோ சென்னை அணியை வீழ்த்தினால் பெங்களூரு அணி சென்னை அணியை விட ரன் ரேட் அதிகமாக பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதியடைவார்கள். இன்றைய போட்டியானது சின்னசாமி மைதானத்தில் நடைபெறுவதால் பெங்களூரில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு வானிலை மையம் தெரிவித்திருந்தது. அதன் பிறகு பெங்களூருவில் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்ததால் பெங்களூரு அணி ரசிகர்கள் பெரும் கவலையில் இருந்து வருகிறார்கள். தற்போது வரை பெங்களூரில் மழை பெய்ய அதிக வாய்ப்புள்ளதாகத்தான் தெரிகிறது. ஒருவேளை இந்த போட்டியானது மழையால் நடைபெறாமல் போனால் சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு நான்காவது அணியாக தகுதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு அணிகளும் IPL தொடரில் தலா 32 முறை நேருக்கு நேர் மோதியுள்ளார்கள். அதில் 21 போட்டிகள் சென்னை அணி வெற்றி பெற்றுள்ளது. அதேபோல் 10 போட்டிகளில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றுள்ளது. ஒரு போட்டியானது முடிவில்லாமல் இருந்திருக்கிறது. மேலும் இந்த இரண்டு அணிகளும் இடம்பெற்றுள்ள இங்கிலாந்து கிரிக்கெட் அணி வீரர்கள் இடம் பெறுவார்களா என்று பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். பெங்களூர் அணியில் அதிரடி ஆட்டக்காரரான will Jacks England வீரர் என்பதால் அவர் இந்த போட்டியில் கலந்து கொள்வாரா என்பதை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. ஒருவேளை அவர் விளையாடாமல் போனால் அவருக்கு பதிலாக அதிரடி ஆட்டக்காரர் மேக்ஸ்வெல் இடம்பெறுவார் என்ற தகவல் வெளியாகிறது. அதேபோல சென்னை அணியும் ஆல்ரவுண்டரான மொயின் அலி இடம் பெறுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.